என்ன லவ் பண்ண மாட்டியா? வீடு புகுந்து பள்ளி மாணவியை குத்தி கொன்ற இளைஞன். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருகிலுள்ள புலிவலம் கிராமத்தைச் சேர்ந்தவர் கார்பெண்டர் ஜெகத்குமார். இவரின் மனைவி பிரியா. இவர்களுக்கு ஜனனி உட்பட 2 பிள்ளைகளும் இருக்காங்க. நமது சேனல்ல பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். உங்களுக்கு இது போன்ற நியூஸ்ல ஆர்வம் இருந்தால் மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. இந்த நிலையில் கணவனுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணத்தினால் பிள்ளைகளையும் பிரிந்து பிரியா சென்று விட்டதாக கூறப்படுகிறது. இதனால் புலிவலம் சந்தைமேடு பகுதியில் புதிதாக வீடு கட்டி பிள்ளைகளுடன் வசித்து வந்தார் கார்பெண்டர் ஜெகந்த்குமார். பள்ளி மாணவியை குத்தி கொன்ற இளைஞன் கேஜி கண்டிகை பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்து வந்த ஜனனி, இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 15 வயதாகுது. நடப்பு கல்வியாண்டில் பார்த்தீங்கன்னா 11ஆம் வகுப்பு செல்லவிருந்தார். விடுமுறையொட்டி ஜெகந்த்குமாரின் அக்காள் மகள்கள் இருவரும் சென்னையில் இருந்து புலிவலம் கிராமத்திற்கு வந்திருக்காங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா நேற்று 28/5/2025 அன்று காலை ஜெகத்குமார் வழக்கம் போல் வேலைக்கு சென்று விட்டார். வீட்டில் மாணவி ஜனனியுடன் ஊரில் இருந்து வந்த அவரின் அத்தை மகள்களும் இருந்தனர். மாலை நேரமானது. ஜெகத்குமார் வீடு திரும்புவதற்கு முன்பாக திடீரென ஒரு இளைஞர் அவரின் வீட்டுக்குள் புகுந்தான். அப்போது மாணவி ஜனனியும் அவரின் அத்தை மகளும் ஹாலில் அமர்ந்து டிவி பார்த்து கொண்டிருந்தனர். இளைஞனை கண்டதும் இருவரும் அதிர்ச்சியில் பதறிப்போய் கத்தி கூச்சல் போட்டனர். வெறி கொண்ட இளைஞன் ஜனனி உடன் இருந்த அத்தை மகளை கத்தியால் குத்தி தாக்கி வீட்டுக்கு வெளியே தள்ளிவிட்டு மாணவி ஜனனியை மட்டும் வீட்டுக்குள் வைத்து உள்புறமாக கதவை பூட்டிக் கொண்டான். என்ன லவ் பண்ண மாட்டியா? எத்தனை முறை உன் பின்னாடி வந்து கெஞ்சுறது என்று திரும்ப திரும்ப கத்தி கொண்டு மாணவி ஜனனியை கத்தியால் சரமாரியாக குத்திருக்காரு. வெளியே தள்ளப்பட்ட அந்த சிறுமியின் அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் திரண்டு வந்தனர். வீட்டுக்குள் இருந்து அலறல் சத்தம் கேட்டதை அடுத்து இரும்பு ராடால் கதவை உடைத்து உள்ளே சென்றனர். அப்போது ஜனனி பார்த்தீங்கன்னா ரத்த வெள்ளத்தில் துடி துடித்து இறந்து கிடப்பதை பார்த்து பொதுமக்கள் அதிர்ந்து போயிருக்காங்க. இரத்தக்கரை படிந்த கத்தியுடன் மாணவியின் சடலம் அருகே நின்றிருந்த இளைஞனை பிடித்து வீட்டுக்கு வெளியே இழுத்து வந்து பொதுமக்கள் அடித்து தாக்கியிருக்காங்க. இது குறித்து தகவல் தெரிய வந்ததும் கொண்டப்பாளையம் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். மாணவி ஜனனியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் பொதுமக்களின் பிடியில் இருந்த இளைஞனையும் மீட்டு கைது செய்திருக்காங்க. இளைஞன் விசாரணையில் அந்த கொடூரன் திருவள்ளூர் மாவட்டம் கேஜி கண்டிகை பகுதியைச் சேர்ந்த சுப்பிரமணி, வயது 21 என தெரிய வந்திருக்கு. கேஜி கண்டிகை பகுதியில் உள்ள தனியார் பள்ளிக்கு மாணவி ஜனனி தினமும் சென்று வந்தபோது அதே பகுதியைச் சேர்ந்த சுப்பிரமணி பின்தொடர்ந்து சென்று லவ் டார்ச்சர் கொடுத்ததாகவும் தெரிகிறது. பள்ளி விடுமுறை என்பதால் மாணவியை தேடி வந்து இந்த கொடூரத்தில் ஈடுபட்டிருப்பதும் முதற்கட்டமாக தெரிய வந்திருக்கு. இருப்பினும் இந்த படுகொலைக்கு வேறு ஏதேனும் காரணங்கள் இருக்கின்றனவா என்ற கோணத்திலும் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வந்துட்டு இருக்காங்க. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அந்த பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க.